அனைவருக்கும் வணக்கம் இந்த இடத்துல நான் வந்து ஒரு மேன் அவுட்டாக இருக்கிற மாதிரி எனக்கு இருக்குது ஏன்னா மாமாவும் சரி ப்ரொடியூசராக இருந்து அரசியலுக்கு வந்திருக்காங்க அம்மாவும் சரி சின்ன வயசுலேருந்து லைக் சின்ன வயசுல கல்யாணம் இருந்து அப்பாவோட பல கதைகள் கேட்டிருக்காங்க எல்லாத்துலேயும் இருந்து அரசியலுக்கு வந்தாங்க ஆனால் நான் எந்த விஷயமும் இல்லாமல் கேப்டனை மட்டுமே பார்த்து ஒரு ரசிகராக கேப்டன் எப்படி எங்கள் அப்பாவை தாண்டி ஒரு ரசிகராக சின்ன வயசுலருந்து அப்பாவை நான் பார்த்துட்ருப்பேன் இந்த வாட்டியை என்னை ஒரு சினிமா மேடைக்கு கூப்பிட்டு பேச வைக்கும்போது உண்மையிலேயே எனக்கு கொஞ்சம் வெக்கமாக இருக்குது ஷையாக இருக்குது நீங்கள் நீங்கள் இருக்கணுமா நான் அப்படின்ட்டு எனக்கு இருக்குது இருந்தாலும் சண்முக பாண்டியனோட அண்ணன் இருக்கிறதுனால அப்பா எப்பயுமே சொல்லுவார் அண்ணன் தம்பி எப்பயும் ஒற்றுமையாக இருக்கணும்ன்ட்டு எங்கள் அப்பாவோட வார்த்தைக்கு மதித்து அதனால் இன்றைக்கி வந்து என் தம்பிக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும்னு இந்த வந்திருக்கேன் படைத்தலைவன் படம் இருந்து கதை கேட்குறதுலேருந்து நம்ம பார்த்திபன் சாராக இருக்கட்டும் அன்பு சாராக இருக்கட்டும் எல்லோரும் வந்து கதை சொல்கிறதுலேருந்து நானும் தம்பியும் இந்த கதைகள் கேட்டிருக்கோம் உண்மையிலேயே ஒரு நல்ல படம் நல்ல கதை படைத்தலைவன் நிச்சயம் எல்லாரும் சொல்கிற மாதிரி தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவை இன்ட்ரடியூஸ் பண்ணுற ஒரு படமாக படைத்தலைவன் இருக்கும் ஏன் இதை சொல்கிறனா யார் எப்படி சொல்கிறாங்க எனக்கு தெரியல எங்களோட நான் எப்பயுமே சொல்லுவேன் எல்லா மேடையிலும் எங்கள் அப்பாவோட ஃபர்ஸ்ட்டு ஃபேன் நான் தான் அப்படின்றது தான் கேப்டன் பிரபாகர் அப்போ இருக்கும் இந்த விஜய பிரபாகர் போறந்தேன் அதனால் எப்பயுமே நான் ஃபஸ்ட்டு ரசிகர் அப்பாவுக்கு நான் தான் சொல்லுவேன் அதே மாதிரி ஷம்முக்கும் ஃபர்ஸ்ட் ரசிகராக நானா நான் தான் நான் சொல்லுவேன் ஏன்னா அவன் அவர் அவன் பண்ண சகாப்தமாக இருக்கட்டும் மதுரை வீரனாக இருக்கட்டும் இப்போ பண்ண படைத்தலைவனாக இருக்கட்டும் நெக்ஸ்ட் வர கொம்பு சிவியாக இருக்கட்டும் எத்தனையோ படங்கள் பண்ணாலுமே அந்த சகாப்தம் படம் பண்ணும்போது மலேசியாவில் ஒரு ஷூட்டிங் நடத்தின் நட ஷூட் பண்ணும்போது ஹண்ட்ரட் ஃபீட்லேருந்து ஆக்ஷன் நாங்கள் கேப்டன் வந்து இல்லை டூப்லாம் போடலாமா என்னென்னு கேட்டுட்ருக்கார் இவங்க ஜம்ப் பண்ணிட்டான் மேலேருந்து எந்த பயமும் இல்லாமல் ஒரு பத்தொம்பது வயசு பயனாக இருக்கும்போது எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் அங்கேருந்து ஜம்ப் பண்ணிட்டாப்புல ஸோ அப்போ அப்பாவுக்கே வந்து பயம் வந்துருச்சு என்ன நீ பார்த்து குதிஷ்ட நான் டூப் போடலாம் ஏதாச்சும் ரோப் கட்டலான்னு நீ பார்த்து தைரியமாக குதிஷ்ட அப்படின்ற போது சமூகம் கருப்பணையெல்லாம் படுத்து ஹெலிகாப்டர் நீங்கள் ரோப்பே இல்லாமல் தொங்கிட்டு வந்தீங்களே அது எங்களுக்காக பண்ணும்போது உங்கள்மாக நான் வரும்போது உங்களுக்காக நான் நூறு மா நூறு நூறு மாடிலும் குதிக்கிறது எனக்கு என்ன எனக்கு எந்த அச்சமும் இல்லை உங்களுக்குள்ளே அதே ரத்தம் தான் எனக்குள்ளேயும் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஷம்மு சொல்லும் போது உண்மையிலேயே அந்த இடத்துல நான் வேந்து பார்த்தேன் அதே மாதிரி சகாப்தி ஒவ்வொரு ஷாட்டுமே தம்பி எப்படிலாம் ஃபைட் பண்ணியிருக்கான்ட்டு எனக்கு தெரியும் கேப்டன் எங்கேயும் போகல அவர் படத்தில் நீங்கள் பாருங்கள் கேப்டன் திரையில் தெரிவார் நம்ம மாமா சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு படம் சகாப்தம் கார்த்திக் ராஜா சார் இசையமைச்சிருக்காரு இந்த படம் இசைஞானி இளையராஜா சார் இசையமைச்சிருக்காங்க நெக்ஸ்ட்டு கொம்பு சிவிக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காங்க கேப்டன் சொல்லுவார் ஃபஸ்ட்டு படம் எனக்கு எந்த மியூசிக் டேரக்டர் வேணால் ராஜா சார் ஃபேமிலியிலேருந்தான் ஒருத்தர் இசையமைக்கணும் அப்படின்னு சொன்னால்தான் அன்னைக்கு கார்த்திக் ராஜா சார் இருந்தார் இன்றைக்கி இசைஞானி இளையராஜா சார் நெக்ஸ்ட்டு யுவன் சங்கர் ராஜா சார் இது ஒரு பிளெஸ்டாக தான் நான் பார்க்குறேன் ஏன்னா இளைய இளையராஜா சார் வந்து சத்ரியனாக இருக்கட்டும் எத்தனையோ பிஜிஎம் கேப்டனுக்கு போட்டு இன்றைக்கும் நம்மளுக்கு அந்த இன்ஸ்டாகிராமில் ரீல் பார்க்கும்போது இன்றைக்கும் நம்மளுக்கு நிரம்பு முறுக்கேறும் ஜிம்முக்கு போகிறப்போ அந்த சத்ரியன் பிஜிஎம் கேட்டு தான் இன்றைக்கும் நம்ம போவோம் அந்த மாதிரி எபர்கிரீன் சாங்ஸ் கொடுத்துருக்கார் இன்றைக்கு அடுத்த தலைமுறையாக அவர் சண்முகம் பாண்டியனுக்கு அவர் கொடுக்கறது வந்து எனக்கு ஒரு ப்ளெஸ்டான ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன் அதே மாதிரி இந்த மேடையில் இருக்கும் எல்லாருமே என்னோட சீனியர்ஸ் எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல அதனால் உங்கள் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நான் கேட்கற ஷம்மு ஷம்மு பிளஸ் பண்ணுறதுக்காக தான் எல்லாருமே இங்கே வந்திருக்கீங்க உங்கள் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் முருகதாஸ் சார் வந்து நான் சின்ன வயசுலேருந்து ரமணா படத்துலேருந்து நான் பார்த்துட்டு இருந்துருக்கேன் முத முதல்ல கஜினி ஹிந்தி படம் லான்ச் ஆகும்போது ஆடியோ லான்ச் பண்ணிவிட்டு அந்த சீடியை வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்தார் அப்புறம் இரண்டு பேருமே கேப்டன் தரையில் உட்காந்து அந்த படத்தை பார்த்துட்டு இருந்தார் அப்போ இலே முருகதாஸ் அண்ணனும் தரையில் உட்காந்து அந்த சாங்ஸ் எல்லாமே போட்டு இருக்கும்போது அந்த அனுபவம் எனக்கு இருக்குது பொன்ராம் சாரும் சசிகுமார் சாரும் இப்போ தற்சமயமாக சம்முகோட படம் பண்ணுறப்போ பழக ஆரம்பித்தேன் உண்மையிலேயே எப்படி நீங்கள்லாம் கேப்டனை சொல்கிறீங்களோ அதே மாதிரி நான் சசிகுமார் சார் மாதிரி நான் பார்க்குறேன் ரொம்ப டவுன் டு அர்த்தாக அவர் பழகுறதும் அவர் என்கிட்ட சில டாக் விஷயங்கள்லாம் என்கிட்ட பேசுகிறதும் அந்த மாதிரி பல விஷயங்கள் சசிகுமார் சார் நான் பார்த்துட்ருக்கேன் அதே மாதிரி நான் எந்த சமூ பொன் பொன்ராம் சார் கொம்பு கும்பசீவிக்கு போகும்போது கூட செட்டில் பொன்ராம் சார் வந்து அவ்வளோ ஆக்டிவாக அந்த ஷார்ட்ஸ் ரெடி பண்ணிட்டு இருந்தார் ஒரு போலீஸ் செட்டப்பில் அங்கே போய் பார்க்குறப்ப எனக்கு ஒரு தனி மரியாதை கொடுத்து என்னையும் அறுவணைச்சு அந்த இடத்துல உட்கார வச்சு என்னையும் இப்படி பாருங்கள் தம்பி இப்படி நடிக்கிறார் இந்த ஷார்ட் இப்படி இருக்கு எனக்கு ஒவ்வொன்றுமே சொன்னார் அதனால் பொன்ராம் சாருக்கும் இது இங்கே வந்திருக்கு நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன் கேப்டன் எப்பயுமே சொல்வார் நீங்கள் ஆர்டிஸ்ட் மேலே ஸ்பெண்ட் பண்ணுறதோட ஃப்ரேமில் ஸ்பென்ட் பண்ணுங்கள் ஒவ்வொரு படமும் அப்படின்னு சொல்லுவாங்க மாதிரி படைத்தலைவன் பார்க்கும்போது ஒலிபதிவார் சதீஷ் சார் வந்து ஃப்ரேம் பை ஃப்ரேம் உண்மையிலேயே சூப்பராக செஞ்சிருக்காரு நேரத்தில் அவருக்கும் நான் என்னோட விஷயஸ் நான் சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பார்த்திபன் அண்ணன் கதை சொல்லிட்டு வரும்போது மொத முதல்ல ஒரு நட்பை துணை முடிச்சுட்டு வந்து கதை சொல்கிறப்போ அவர் மேடையில் என்ன பேசுகிறோம் அதே தான் வீட்லயும் சொன்னார் கேப்டன் பிரபாகர்ன டைட்டில் வச்சுருக்கேன்ட்டு அது கிடைக்கலன்ட்டு அது கேப்டன் ப்ளெஸ்ஸிங்கான்னு தெரியல அது எங்களுக்கு வரும்னு நினைக்கிறேன் அந்த டைட்டில் ஃப்யூச்சரில் அதே மாதிரி அன்பு அண்ணன் ஆரம்பத்திலிருந்து ஷம்மு ஒரு தம்பியாகவே அவர் பார்த்துட்டு இருந்திருக்கு அவர் ஹீரோவாக பார்க்கல அதே மாதிரி ஷம்மு அன்பு ஒரு பிரதராக தான் பழகிட்டு இருந்தாங்க எப்போயோ ஃபோன் போட்டாலும் சொல்லுங்க பிரதர் என்ன பிரதர் எந்த விஷயம் எப்போ வரணும் ஷாட்டுக்குன்னு இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே இரண்டு பேருமே ஒரு பிரதர்லி ஃபீலிங்காக பேசிகிட்டு இருந்தாங்க அது ஒரு வெளிப்பாடு தான் அந்த ஃப்ரேமில் அவங்களுக்கு தெரியுது ஷம்மு எவ்வளோ உழைச்சிருக்காரோ அவர் சொல்கிறது ஒரு அண்ணன் போல சொல்கிறுன்னு தம்பி அங்கே கேட்டிருக்காரு அதே மாதிரி கஸ்தூரி ராஜா சார் அவர் இந்த படத்தில் உண்மையிலேயே நல்லா நடிச்சிருக்காரு எனக்கு வீரம் வளைஞ்ச மண்ணில் இருந்து எனக்கு அவருக்கு தெரியும் அந்த கஸ்தூரி ராஜா அப்படின்ற பேர் எப்படின்னா திருப்பதியில் ஷூட்டிங் ஃபுல்லாக அங்கே போய்ட்டு இருக்கும் அப்போ வந்து அந்த பேர் என்னை கேட்டுகிட்டே இருக்கும் அந்த பேர் எனக்கு ஆழமாக மனசில் பதிஞ்சிருச்சு பிறகு தனுஷாரும் செல்வராகவன் அண்ணனும் வரும்போது கஸ்தூரி ராஜாவோட அப்பா அப்படின்னு வரும்போது இன்றைக்கி அவர் ஷம்மு கூட நடிக்கிறப்போ அதுவும் ஒரு பெருமையான விஷயமாக அதை நான் கருதுகிறேன் ஃபைனலாக ஹீரோயின் என்னை பிரபா அண்ணான்ட்டிங்க எனக்கு ஒன்றும் அவ்வளோ வயசு இல்லை நீங்களும் இந்த படத்தில் நல்லா நடிச்சிருக்கீங்க கேப்டன் நீங்கள் பார்க்க ஆஃபீஸ் வரும்போது உங்களை நான் சந்தித்தேன் உங்களுக்கு என்னோடய பெஸ்ட் விஷ்ஷஸ் நீங்கள் பிரபா ப்ரோ இல்லை இந்த மாதிரி எல்லோரும் கூப்பிடுங்க இன்னும் நான் அதனால் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் என்னோட நன்றியை நான் தெரிவித்துக்கொள்கிறேன் கடைசியாக கேப்டன் ஃபேன்ஸுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் அந்த கடைசியில் அந்த கேப்டன் கண்ணு காமிக்க போது எனக்குலாம் அழகாக வந்துடுச்சு ஆனால் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிவிட்டு சிரிச்ச முகத்தோடு நிற்கிறேன் நான் அரசியல் மேடையில் சொன்னது தான் டிஎம்டிக்கே டூ பாயிண்ட் ஓ ஸ்டார்ட் ஆகுதுன்ட்டு அது ஒவ்வொரு இடத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க வெறும் அரசியல் மேடையில் இந்த சினிமாலேயும் டிஎம்டிகே டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுனா நீ சம்மு ஒரு பக்கம் வளரும் வருவாப்பில் நம்ம கட்சி ஒரு பக்கம் வளரும் நம்ம நம்ம நினைச்ச கொள்கைகள் ஒரு பக்கம் வளரும் கேப்டன் விட்டுட்டு போன பணிகள் எல்லாமே நம்ம ஒன்று விடாமல் செய்வோம் அது சினிமாக இருந்தாலும் சரி மக்கள் பணியாலும் சரி அரசியலாக இருந்தாலும் சரி அதனால் எல்லாமே இன்னைக்கு நாங்கள் இங்கே நிற்கிறோம் இந்த மேடையில் இருக்கிறோம் எல்லாத்துக்குமே அது காரணம் எங்கள் அப்பா எங்கள் கேப்டன் மட்டும்தான் அவர் இல்லாத இந்த நேரத்தில் மக்களாக நீங்களும் பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் என்னோடய தம்பி உங்களோட சண்முக பாண்டியனை நீங்கள் வளர்த்து விடணும் அரசியல் மேலே முத முதல்ல கேப்டன் வந்து என்னை போ அப்படின்னு சொன்னார் அப்போ வந்து என்னோட தொண்டர்களும் ரசிகரும் கூட இருக்காங்க தைரியமாக போன்னு சொன்னார் அதே மாதிரி இன்னைக்கு சினிமா உலகத்தில் சண்முக பாண்டியன் வரப்போ மக்களும் பத்திரிகை நண்பர்களும் டெக்னீஷியன்ஸ் கூட இருக்கிற நம்பிக்கையில் இன்றைக்கு சண்முக பாண்டியன் உங்களுக்கு முன்னாடியே நாங்கள் அமைச்சிருக்கோம் நாங்கள் எந்த ஃபிலிம் எந்த ஷூட்டிங் நாங்கள்லாம் வரமாட்டோம் உங்களை நம்பி அமைச்சிட்டோம் இனி அவர் உங்கள் ஹீரோ கேப்டன் எங்கள் சொத்து இல்லை பொது சொத்து அந்த பொது சொத்தோட வாரிசு சண்முக பாண்டியனும் உங்கள் சொத்து அதனால் சண்முக பாண்டியல் மிகப்பெரிய ஹீரோவாக்குறது எங்கள் ஆசையை தாண்டி கேப்டனோட ஆசை கேப்டனோட ஆசைனமோ அது உங்களோட கிட்டே நான் கொடுக்குறேன் அதனால் நிச்சயம் சண்முக பாண்டியன் மிகப்பெரிய ஹீரோவாக வரணும் நீங்கள் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன் கேட்பது என் உரிமை கொடுப்பது உங்கள் கடமை திரும்பியும் சொல்கிறேன் சண்முக பாண்டியன் மிகப்பெரிய ஹீரோவாக வரணும் கேட்பது என் உரிமை கொடுப்பது உங்கள் கடமை அதே மாதிரி எம்சி கவி க கவிதா கவியா அவங்களுக்கும் இந்த நேரத்தில் என்ன என்ன எனக்காக ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்து எனக்கு ஒரு வரவேற்பு கொடுத்தாங்க பல இடத்துல பல அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய பேர் வந்து அவங்கள ஸ்டாப் பண்ணிடுவாங்க பட் எனக்காக அவங்க நேரத்தை செலவு செஞ்சு எனக்காக ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்தது அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்